Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து சேர்ந்து நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து இது பண்ண போகிறோம், மீன் குழம்பு. அதுக்கப்புறம் வந்து மா மாமியார் கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து மீன் குழம்பு, பருப்பு குழம்பு இதெல்லாம் போட்டு நான் உங்களுக்கு ஆல்ரெடி அந்த ரெசிபி கூட ஷேர் பண்ணியிருப்பேன், அதையும் செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து எனக்கு நாத்தனார் வேணும் இல்லைங்களா? எப்படி இருந்தாலும் இவங்க வந்து பெரிய மாம் பா மாமியார் அப்படின்னும் போது அவங்க பசங்க பொ பொண்ணுங்க எல்லாமே எனக்கு வந்து நாத்தனார் வேணும். பெரிய நாத்தனார் ஒன்று, சின்ன நாத்தனார் ஒருத்தவங்க. இப்போ வாங்க பார்க்கலாம் அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கோவப்பட்டீங்க, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலே நான் வந்து ரெண்டு நாளாக வந்து வீடியோவும் போடல. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் எல்லாரையும். நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கரண்ட் போயிடுச்சு பார்த்தீங்களா? சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சமைச்சது வந்து பருப்பு குழம்பு. இது நேற்று அப்படியே வச்சுட்ருக்காங்க. இது வந்து சாப்பாடு, தண்ணி சாப்பாடு,
ଆଉ ଏଟାରେ ରୋଷେଇ କରିଥିଲେ କଣ କରାହେଇଛି ଜାଣି?
தண்ணி சாப்பாடு. இங்கே வந்து ஃப்ரிட்ஜில் கூட பாருங்கள், இது வந்து மேங்கோ இருக்குது பார்த்தீங்களா? அதோட ஸ்வீட் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து கண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வீட் பார்த்தீங்களா? மாமியார் வந்து எடுத்துகிட்டு வந்தது. இப்போ தான் ஆவி பறக்குது பார்த்தீங்களா? நல்லா கலர் போட்டிருக்காங்க.
ମୁଁ ବହୁତ ଟିକେ ଘାଣ୍ଟ ଭାଗ ପଡ଼ିଗଲା, ମନ ଖୁସି ହେଇଗଲା।
இங்கே பாருங்கள்,
ଯାହା ଛୁଆରେ ସମସ୍ତେ ଟିକେ ଟିକେ ଖାଇଲେ। ଅଳ୍ପ ପଡ଼ିଥିଲେ କାହାକୁ କଣ ହେଇଥାନ୍ତା?
செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா?
ଆଉ
ஏறால் கூட போட்டிருக்காங்க பாருங்கள்.
ସମସ୍ତେ ସମସ୍ତେ ଆଉ ଆମର କଣ ଏକା ଆମକୁ ଏତେ ଦେବେ? ସମସ୍ତ ପଇସା ଯିବ ନା, ସବୁ ସମାନ।
எல்லோரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள்.
ହଁ,
குட்டி தம்பி தூங்கிட்டு இருக்கான்.
ଦଶ ହଜାର ଲେଖା।
பாப்பா வந்து கூட்டிகிட்டு இருக்கா பாருங்க.
ନାଇଁ, ଆମର ସବୁବେଳେ ଦଶ ହଜାର ଲେଖା।
மை, என்ன பண்ணுறீங்க?
କଣ ସେ ପାଣ୍ଡରେ ମତେ ଜଣା ନାହିଁ। ମାଛ
மீன் பொரிக்கிறாங்க, மீன் பொரிக்கிறாங்கோ. இங்கே பாருங்களேன்.
ମାଚୁଲ ମାଚୁଲ ମାଚୁଲ।
மச்சோ நுஹோ மீன்.
ମୀନ ଫିସ୍ ନୁହଁ, ମୀନ ତମର କହନ୍ତି।
ம் ம் பாருங்க, எல்லா பொருளும் அப்படியே வந்து இங்கே இருக்குது. இன்னைக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க எல்லாமே.
ନା, ମୁଁ ପଖାଳ ଦିଟା ଖାଇଛି ନା।
டென்ட் எல்லாமே போட்டிருந்தாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக எடுத்துருவாங்க எல்லாமே. அங்கே அங்கே தான் சமைச்சிருந்தாங்க நேற்று. அப்பா வந்து அங்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க அங்கே.
ପଖାଳଟା କେଇ ଦିନ ହେଲା ଏଇଠି ଖିଆ ହେଇନି।
இன்றைக்கி எல்லாருமே ஃப்ரீ. இன்றைக்கி நல்லா சாப்பிட்லாம். கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு கூட பதிமூணு நாள் ஆகுது நம்ம இது பண்ணி. ஆ ஆ இப்போ வந்து வீட்டுக்கு போகலாம். பாருங்க, இங்கே தான் வந்து த பெரியப்பாவோட பேனர் வந்து போட்டிருக்காங்க. இருங்க, ஃப்ரண்ட்டில் போய் காமிக்கிறேன்.
இங்கே பாருங்கள், இந்த இடத்துலலாம் போட்டிருக்காங்க. நேற்று வந்து இங்கே தான் எல்லாருமே வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. பதிமூணு நாள் ஆச்சு வீட்டுக்கு வந்து அவ்வளோவா போகிறது கிடையாது. மழை வந்து எவ்வளோ இதாகிட்டு பார்த்தீங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வீட்டு வேலை ஏதாவது முடிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் எதுவும் செய்யலை. இந்த இடத்துல மட்டும் பில்லர் மட்டும் போட்டுட்டோம்னா பாதி வேலை முடிஞ்சிடும். இங்கே தான் நேற்று வந்து சமைச்சாங்க எல்லோரும். பாருங்க, அடுப்பு கூட அங்கே இருக்குது பார்த்தீங்களா? வீட்டுக்கு வந்தால் இங்கே பார்த்தீங்களா வீடு என்ன ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குன்னு. இது ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணணும். மிஷின் கூட ஃபுல்லாக வந்து இதாகிட்டுருக்கு. பேக் கேமரா காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு வீடு. ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு, பருப்பு குழம்பு, அதுக்கப்புறம் இறால் போட்டு குழம்பு செஞ்சுருக்காங்க.
ଏଇଠି ଅଛି ପାଣି।
இது பேர் காண்டோ சொல்லுவாங்க. இங்கே வந்து நாத்தனார்
ଏଇଥିରେ ମାଛ ରଖିଦିଏ, ମୋ ଝିଅ ଖାଆନ୍ତା।
ம் பொரிச்ச மீன். இவங்க வந்து தண்ணி சாப்பாடு சாப்பிட்றாங்க.
ଲଙ୍କା ଦବା ଏବେ ଦେବି।
நான் சாப்பிட போகிறேன். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது டேஸ்ட். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வந்து சாப்பிட்டுருக்கோம்.
ଆଉ କିଛି ଦେଖାଯାଉନି ମୁଗ।
நேற்று பாதியிலே வந்து வீடியோ வந்து விட்டுட்டேன். இப்போ வந்து எல்லோரும் இன்றைக்கி சாம்பார் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ଦେଲେ ଖାଇବୁ
எல்லாருமே சாப்பிட்டுட்ருக்காங்க. நம்மள குட்டி பையன் வந்து இது பண்ணிகிட்ருக்கான். இங்கே பாருங்க,
ବୁଡ଼େନି।
எல்லாருமே சாப்பிட்டுட்ருக்காங்க. நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். எனக்கு பசி தாங்க முடியல, சாப்பிட்டுட்டேன். பெரிய மாமனார் அவங்களோட ஃபேமிலி ஃபுல்லாக சாப்பிட்றாங்க. ஜக்காய் பாருங்க, குட்டி தம்பியை வச்சுக்கிட்டு தூங்க வச்சுட்ருக்கேன்.
ଲୁଣ ଟିକେ ଆଉ ପଡିଛି।
இல்லைன்னா அவங்க எல்லாருக்குமே சாப்பாடு சாப்பிடும்போது இது பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சிட்ருக்கேன்.
କଲର କଲର ଆଉ
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி தம்பி வந்து ஊருக்கு போக போகிறாங்க.
ହଁ, ପଢିକି ତାଡ଼ି ପକେଇବ ସବୁ ଯାକ, କେହି ଦେଖିବେନି।
ଜମା ପଡ଼ିବ ରାଧା ସେପଟେ କାହ୍ନା ସେପଟେ ଜମା ପଡ଼ିବନି।
மாதிரி கஷ்டமாக இருக்குது. இங்கே பாரு, இங்கே பாரு அன்ஷு, அன்ஷு
ହଜାର ଟଙ୍କା ଦରକାର ଏଇନା।
இங்கே பாருங்க. எயிட் எயிட் சடு ଦେଖିଲେ ଏଇଠି
ଗୋଟିଏ ଟାଇମ୍ ହେଉଛି।
ଏଇଠି ଏଇଠି ଏଇଠି
ସେଠି ଆମର ଟିକେ କମ୍ ରେଟ୍, ଆମ ଗାଁ ଟିକେ କମ୍।
ஓலோ. பாய் பாய் கொஞ்ச பாய் பாய்.
ସବୁବେଳେ ପାଞ୍ଚଶହ।
ଆଖି ମାରିଦେ, ଆଖି ମାରିଦେ, ଆଖି ମାରିଦେ।
ଏ ନା ଆଖି ମାଇଲୁ, ଆଖି ମାଇଲୁ, ନା ଆଖି ମାଇଲୁ।
ଆସୁ।
ଡ୍ୟାନ୍ସ କଲୁ, ଡ୍ୟାନ୍ସ।
ଏ ଆସୁ, ଆଖି ମାଇଲୁ ବାବା, ଆଖି ମାଇଲୁ, ଆଖି ମାଇଲୁ।
ତାକୁ
ଆଖି ମାରିଲୁ।
எல்லாருக்கும் டாட்டா சொல்கிறான்.
ମୁଁ ତ କହିଲି କଣ ଏମିତି ହେଲେ ଆଖି ମାଇଲୁ ଏଇଟା ଆଙ୍କ ଦେଖିଲୁ।
ஹலோ.
ହେ ଗନ୍ଧେରା, ହେ ଗନ୍ଧେରା।
ஹலோ.
ଗନ୍ଧେରା।
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன் எனக்கு இந்த ஷர்ட், அந்த பேண்ட்டு.
ଅୟା ହିରୋଇନ କାଇଁ ଆଣିଛୁ ରହିବାକୁ?
ପାଣି ବୋତଲ ଆଣିଛି ପୁଅ।
மாமி பாய்.
ମୁଁ ଦେଖିନି ଆଉ।
கிளம்பிட்டாங்க பார்த்தீங்களா? பேக் பண்ணிருக்காங்க. எல்லாருமே கிளம்ப போகிறாங்க.
ଆସୁ।
பாருங்க, ஊருக்கு போகிறதுக்காக பேக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
ଭିଡ଼ିଓ ନୁହଁ, ମୋବାଇଲ ଦେଖା।
வீடியோனா
ଭିଡ଼ିଓ କରୁଛି ତ।
எங்கள் ஃபேமிலி. இது வந்து இன்னொரு பாப்பா. ତମେ ତିନି ଜଣ ଗୋଟେ ଜାଗାରେ ଛିଡ଼ା ହେଲା।
ମୁଁ ସୋମବାର ଆସିବି, ସୋମବାର ଆସିବି। ହଁ, ବୁଧବାର ଆଡ଼କୁ ଯିବା, ନହେଲେ ସେଇ ସୋମବାର ଯିବା। ସୋମବାର ଆଉ ଯାଇ ହବନି ତ, ସେଠୁ ଆଇଲା ବେଳକୁ ବାରଟା ଗୋଟାଏ ହେଇଯିବ, ଆଉ କଣ ଯାଇ ହବ? ଯାଇ ସେଇ ବୁଧବାର ବୁଧବାର
ସେଇଠି ଗୋଟେ ଟିକିଲି ଦେ ମତେ।
ମତେ ଗୋଟେ ଟିକିଲିଟା ଦେଲୁ, ମୁଁ ପୁରେଇ।
இதுதான் வந்து மாமா.
ମୁଁ ଆଇଲା ବେଳକୁ ତତେ ପଳେଇଥିବ। ମୋ ମୋବାଇଲ ଅଛି ତମ ପାଖରେ?
எல்லாருமே கிளம்பிட்டு இருக்காங்க பாருங்க.
ଜାଣିଛି ମୁଁ ଯିବି।
ଯା ଆଗକୁ ପଳା, ତୁ ଆଗରେ ବସ।
କିଏ ମୁଁ?
ଏଇଟା କହୁଛି।
ମତେ ମତେ କଣ କହିଲା? ନା ସିଏ ତାର ଯିବ, କେମିତି ଯିବ?
அது வந்து நடு மாமனார்.
ତାକୁ ଆଗକୁ ଦେଇନୁ, ଦି ଜଣ ବସିକି ପଳେଇବୁ।
ଦେ ଦେ, ଆସ। ଚପଲ ପିନ୍ଧୁଛୁ ନା? ବସ।
ତୁ ଏଇଠି ବସେଇ ନେବି ତତେ କଣ ଅଛି?
ବାଗେଇକି ନବୁ। ସେ ଛୁଆଟେ ରୂପ ତମେ ଦଉଛି।
ନାଇଁ, ଆମର ବସିଲୁ, ଗଳିବୁନି ତ? ନାନୀ ଡେଇଁଲା ଭଳିଆ ତୁ ପୁଣି ଡେଇଁ ପଡିବୁ। ସେ ତ ଗାଡିରୁ ଡେଇଁ ପଇଲା।
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணிப்பாங்க. பை பாய் எல்லாருக்கும்.